இதோ விசாரிச்சுட்டு அனுப்புகிறேன்னு கூட்டின்னு போனவன் தான் என் பையன். எந்த குற்றமும் செய்யலை, நம்ம குழந்தை போயிட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்பிச்சவங்க தான் நானும் எங்கள் வீட்டுக்காரும். நான் தப்பு செய்யாத போது யார் கூப்பிட்டா என்னம்மா, நான் பதில் சொல்லிட்டு வரேன்னு போனவன் தான் என் பையன். ஆனால் இறந்தவர் ராஜீவ்காந்தி, அதனால் கிடைக்கிறவங்க மேலெல்லாம் பழிய போடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் அலையுதுன்றது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இவங்களை விசாரணைக்கு அமுச்சிட்டு ஊருக்கு போன உடனே ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் எங்களை வந்து பார்த்தாங்க. அதில் காங்கிரஸ்காரங்களும் அடக்கம். எங்கள் வீட்டுக்காரர் திட்டினாங்க, உனக்கு எதுனா மூளைக்குதாயா, போலீஸ்காரன் கூப்பிட்டான்னா ஒரு புள்ளைய அனுப்பலாமா, அவன் யார் கிடைக்கிறாங்களோன்னு பார்த்துக்கினே அலைவானே, உனக்கு அது கூட தெரியலையா, படிச்சிருந்து உனக்கு புத்தியே இல்லையான்னு திட்டினாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம தப்பு செய்யாத போது என்னையா பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்னு. இவர் அதாவது பெரியார் உண்மையை சொல்லணும், சேவை செய்யணும், பகுத்தறிவாளனாக இருக்கணும், இதை மட்டுமே அவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பிள்ளைய அதே மாதிரி வளர்த்ததுனால அவர் அது மாதிரி பதில் சொன்னார். ஆனால் ரொம்ப கொடுமையாக என் மகன் மேலே ஒரு பழியை போடுறதுக்கு அவன் படித்த படிப்பு பயன்பட்டது அப்படின்னும் போது தான் எங்களுக்கு ரொம்ப பயம் வந்தது. இசிஇ பிடிச்சிருக்கான், டிப்ளமா தான் முடிச்சிருக்கான் என் பையன், அப்போ டிகிரி கூட இல்லை. இவனுக்கு வந்து வெடிகுண்டோட சர்க்கியூட் தெரியும் இந்த படிப்புக்கு அப்படின்னு ஒரு நீதிபதி காரணம் சொல்கிறாரு அப்படின்னும் போதே எங்களுக்கு அதிர்ச்சி ஆச்சு. இந்த தீர்ப்பு வந்தப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்காகத்தான் நீதிபதி கருணை காட்டணும். ஆனால் ராஜீவ்காந்தின்ற பேரை வச்சுக்கிட்டு எல்லாமே வழக்கத்துக்கு மாறாதான் இந்த வழக்கில் நடந்தது. என் பையனை கூப்பிட்டு போய் மறுநாள் நீங்கள் வந்து கூப்பிட்டுக்குங்கன்னு எங்ககிட்ட சொன்னதுனால நாங்கள் அமுச்சு காலையில் நான் போய் மல்லிகைன்ற வாசல் முன்னால் நிற்கிறேன், 6 மணிக்கு நிற்கிறேன். என்னை பார்க்கவே விடலை. என் குழந்தை மேலே பழிய போட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச வினாடி எங்களுக்கு ரொம்ப பயமாக போச்சு. என் பையன் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன் இன்னைக்கு வரைக்கும் யார் மனநோகவும் பேச தெரியாதவன் என் பையன். ஆனால் கொலை குற்றம் சுமந்து இந்த 25 கால் நூற்றாண்டு காலமாக ஒரு கொலகாரன் கொலகாரன் எல்லாம் சொல்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு நிலைமை உருவாகிருக்கு.
பிள்ளைய கொண்டு போய் நம்ம எங்கேயோ தள்ளிட்டோமே, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற குற்ற உணர்ச்சி இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்குது. நானே கொண்டு போய் என் பிள்ளைய கொடுத்துட்டேனே. இறந்த உயிர் பெரிய உயிர், அதனால் தண்டிக்கணும் சிலரை அப்படின்ற இந்த சட்டத்தை நாம் எப்படி கேள்வி கேட்க போகிறோம்னு தெரியல. அடுத்து பாதிக்கப்பட்டவங்க கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க பொருளாதாரத்தாலேயோ இல்லை வேற அரசியல் சார்ந்தோ மேலே இல்லாதவங்கன்றதுனால இந்த பழிய சுமந்து திரியிற இவங்களுக்கு எப்படி நீதி வாங்கி தரப்போகிறோம் அப்படின்றதோ தெரியல. ரொம்ப மிக கொடுமையாக சட்டங்கள்லாம் மாறிக்கிட்டு வருது. ஆயிலுன்னா ஆயில் பூரா சாகிற வரைக்கும் உள்ளே இருக்கணும்னு இப்போ வற்புறுத்துறாங்க மத்திய அரசு. ஆனால் அது மிக கொடுமையானதுன்றதை புரிஞ்சிக்கல. ஒருவேளை அவங்கெல்லாம் சட்டத்துக்கு முன்னால் மாட்ட மாட்டாங்கன்ற தைரியத்தினால அவங்க அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வராங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து நாம் கேள்வி கேட்கக்கூடிய சூழலில் தான் இருக்கோம். ஏன்னா பாதிக்கப்படுறதெல்லாம் எல்லா வழக்குலேயும் அப்பாவிங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ எங்கள் அறிவு விஷயத்தில் வாக்குமூலத்தை திருத்திட்டு தான் இன்றைக்கி கூட புதிய தலைமுறையில் 11 to 12 Thiagarajan பேட்டி இன்னைக்கு எல்லாரும் பார்த்தாங்க. வரும்போதே எனக்கும் கைபேசியில் அழைப்பு கொடுத்தாங்க, கேஸ் போடுங்கம்மா அவர் மேலே, அவர் வெளிப்படையாக வந்து ரிப்போர்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு வார்த்தையை நான் எழுதியிருந்தேன்னா இன்னைக்கு எல்லாரோடையும் உலாத்தி இருப்பார் அவருன்னே சொல்கிறாரு. கடைசியில் எங்களுக்கே வயிற்றுச்சலாகுது, எங்கள் புள்ள பாதிக்கப்பட்ட மாதிரி நாங்கள் நினைக்கிறோன்னு என்கிட்ட இப்போ பேசுனாங்க. வழக்கு போகிறதுனால பயன் என்னன்னு நினைக்கிறேன். கால் நூற்றாண்டு போயிடுச்சு, என் மகனோட இளமை போச்சு, வாழ்க்கை போச்சு, எல்லாமே போச்சு. ராஜீவ்காந்தி கொலையில் பலவித மர்மங்கள் இருக்கு. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு நேற்று வரவேற்பு திருச்சியில எவ்வளோ பெரிய பாதுகாப்பு, குண்டு தொலைக்காத கார் டெல்லியிலேருந்து வந்து இறங்குது. ராஜீவ் காந்திக்கு அப்படி எதுவுமே பண்ணலையே, ஏன் பண்ணலை? ஏற்பாடு பண்ணவங்கள தான் கேட்கணும். ஒரு மனிதனோட வாழ்க்கை எங்க மாறுதுன்னா அடிப்படையில் காவல்துறை போடுற அந்த செக்ஷன்ல ஒரு பையனோட ஒரு பொண்ணோட வாழ்க்கையே மாறி போகுது. ஒரு காவலர் நினைச்சாருன்னா அவனை கண்டிப்பாக குற்றவாளியாக்க முடியும். நிஜமாவே அவன் குற்றவாளியாக இருந்தான்னா அவனை நிரபராதியாக ஆக்கவும் முடியும். ஆக அந்த அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை அதை சரியாக பயன்படுத்துறது இல்லை. இதுதான் உண்மை. திட்டமிட்டு கொல்ற கொலைகாரங்கெல்லாம் வசதி வாய்ப்போட வெளியே இருக்காங்க. அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. தப்பு செய்யணும்னு பிறந்துட்டவன் நிறைய பேர் இருக்கிறான். அவனுக்கெல்லாம் சிறைச்சாலைன்னா என்னன்னே தெரியாது.
அப்பாவிகளுக்கு தான் சிறைசாலை தெரியுது, யாரு மற்ற அனாதைகள் தான் சிறையில் வாழ்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் சிறை சார்ந்த வாழ்க்கை அதை பற்றி நீங்கள் போய் கேட்டீங்கன்னா உண்மையில் அழாமல் உங்களால் வரவே முடியாது. கேட்கறதுக்கு கூட நாதியத்தை எத்தனையோ பேர் வயசானவங்க சிறையில் இருக்கிறாங்க, அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, குடும்பங்கள் பிரிஞ்சு போயிடுச்சு. சிறைன்றது சீர்திருத்தத்துக்கு உண்டான இடம், பழி வாங்கலுக்கோ அவங்கள வந்து உள்ளவே வச்சு சாகடிக்கிறதுக்கோ உருவான இடம் இல்லை. அவன் திருந்தி வாழணும். ஆனால் என் குழந்தை இன்னைக்கு வரைக்கும் நல்லவனாக தான் இருக்கிறான். இன்னைக்கு கூட நீங்கள் சிறையில் போய் யாருனாலும் கேட்கலாம். தன்னடக்கமாக வாழ்கிறான், தன்னால் முடிஞ்ச உதவி மற்றவங்க எல்லாருக்கும் செய்கிறான், படிச்சிருக்கிறான், எல்லா பட்டமும் வாங்கியிருக்கிறான். MCA பட்டம் அடுத்த மாதம் அவனுக்கு கிடைக்க போகுது. எல்லாருக்கும் படிப்பிக்கிறான். கம்ப்யூட்டர் ரூம் ஒன்று உருவாக்கி இருக்கிறான் சிறையில். வரவங்க கிட்டலாம் உதவி கேட்பான். எல்லாரும் பார்க்க போகிறவங்ககிட்டலாம் சக சிறைவாசிகள்லாம் நிம்மதியாக இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியணும்னு ஒரு கம்ப்யூட்டர் அறை உருவாக்கி இருக்கிறான். அவன் சொல்கிறான், இது உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அப்பாவிங்கம்மா, உண்மையிலேயே வெளியே வாழ வேண்டியவங்க இவங்க தான். நான் வெளியே வந்தால் கூட இந்த சிறைவாசிகள் குரலாதாம்மா என் தெளிவோ எதிரொலிக்கும், என்னால் மாற முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அப்பாவித்தனங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் வந்து வெளியே வந்து நிச்சயமாக இதுக்கு குரல் கொடுப்பேம்மான்றான். இதுதான் என் மகன்.